மனசு வச்ச காதலுக்கு வயசு என்ன ஆச்சு? மனசு வச்ச காதல் இப்ப வெட்டு வெளியாச்சு. சகாவுக்கு காதல் இப்ப ஒர்க் அவுட் ஆச்சு. சகாவுக்கு காதல் இப்ப காதல் இப்ப காதல். புள்ளி வச்ச காதல் ஓகே ஆயாச்சா? ரெண்டு மனசு இப்ப கூடி போயாச்சா? தனி பாட்டு இப்ப டூயட் ஆயாச்சா? நீ எதை யோசிச்சு கேட்டுக்கோ. என்ன காதல சொன்னது நீயா? கனவில மிதப்பது நீயா? என்ன மனசுல மறைச்சு வைக்காதே, மறக்காம நீதான். கூ கூ கூ. Oh, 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 style. If you wanna tell her, style her. If you love her, tell her straight. Marriage பண்றேடா. Oh, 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 oh. உலகம் இருக்கும் வரை உண்மையிலே காதல் பண்ண தோழா தோழா. உணர்ச்சி என்பதை மறைத்து வைத்து உணர்வை கொள்வதேண்டா ஏண்டா? நெஞ்சுக்குள் தீயை போலே கனவுகளை வளர்த்துச் சென்றாய். உயிருக்குள் காதல் சொல்லி விழிகள் ரெண்டும் பூக்க செய்தாய். பூக்கள் போலவே எங்கள் இதயம் எடுத்து தருகிறோம் மாலைகளாய். வாழ்க்கை முழுவதும் நாங்கள் இருந்து வெளிச்சம் தருவோம் நிலவுகளாய். Let's rock, guys!
அன்பாலே நீதான் என்னுள்ளே வந்தாய், அதனால் எந்தன் உயிர் காதல் தந்தேன் அன்பே.
Style her. If you wanna tell her, style her. If you love her, tell her straight. Marriage பண்றேடா. Oh, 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 oh.
என்ன இங்கேயே இறக்கி விட்டேன்?
வீடு பக்கத்தில் தானே?
ஆத்துலயே இறக்கி விடுறேன்னு தானே உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொன்னேன்.
ஆமாம்.
அப்ப அங்கேயே இறக்கி விடுங்கோ. இப்படி நடு ரோட்ல இறக்கி விட்டா எப்படி?
ஏய் விளையாடுறியா? யாரோ பார்த்துருப்பாங்க, சீக்கிரம் கிளம்பு.
அந்த பயம் அவ கிட்ட சொல்றப்ப இருந்திருக்கணும். நான் வரேன்.
சாரு.
கூப்பிட்டேளா?
இல்லையே.
கேட்டுச்சே.
சாரு, ஏய் சாரு,
இப்ப மாட்னியா? ஏய், போய் தானே சொன்னீங்க, இப்ப நன்னா கேட்டுச்சே.
இப்பதான் கூப்பிட்டேன்.
சொல்லுங்க.
Thanks.
எதுக்கு?
இன்னைக்கு என் கூட வந்ததுக்கு.
நான் தான் thanks சொல்லணும். இந்த மாதிரி என் லைஃப்ல ஜாலியா சந்தோஷமா நான் இருந்ததே இல்ல. Thanks. நான் வரேன்.
என்னம்மா, கல்யாணம்லாம் நல்லபடியா முடிஞ்சு கொடுத்தா?
ஆ, முடிஞ்சிடுத்துப்பா. க்ளோஸ் ஃப்ரெண்டு கூடவே இருக்கணும்டா. மாட்டேன்னு சொல்ல முடியல, அதான் லேட் ஆயிடுத்து.
கல்யாணம் மட்டும்தானா இல்ல சாந்தி முகூர்த்தமும் முடிஞ்சு கொடுத்தா?
அப்பா
இல்ல, இன்னைக்கு நல்ல நாளாச்சே, சாந்தி முகூர்த்தமும் முடிஞ்சுதான்னு கேட்டேன். உனக்கு எப்படி வசதி?
அப்பா, அம்மா மேல சத்தியமா கூட வேலை பாக்குற ரேவதி கல்யாணத்துக்கு தான் போயிட்டு வரேன். நான் உங்க பொண்ணுப்பா.
போத நிறுத்து. நான் உங்க பொண்ணுப்பா உங்க பொண்ணுப்பான்னு நம்பிக்கையா பேசி பேசி பெத்தவாளை ஏமாத்தினதெல்லாம் போதுமா? நான் தான் பார்த்தனே பைக்கில் புருஷன் பொஞ்சாதி மாதிரி ஒட்டி ஒராசின்னு போயிட்டு இருந்தது. அவன் யாரு என்னன்னு விசாரிச்சுட்டு இருக்க நான் விரும்பல. நீ வேலைக்கு போறதா தானே ஊர் சுத்துறதுக்கு காரணம் வருது. ஓ சம்பாத்தியத்துல 3 வேளை சாப்பிடுறதை விட மானத்தோட ஒரு வேளை சாப்பிட்டா போதும். இனிமே நீ வேலைக்கே போக வேண்டாம்.
ஏய் நிப்பாட்றா நிப்பாட்றா, எவ்வளவு நேரம் அடக்கிட்டே வருது?
சொன்னா கேட்டியா? இங்கே கேக்குற. இந்த என்ன வண்டியை நிப்பாட்டு நிப்பாட்டு.
சரிடா சரிடா நிறுத்துடா.
துள்ளையா போச்சு உங்களோட. போ போய் டவுன்லோட் பண்ணிட்டு வா.
விடுங்கடா விடுங்கடா
டேய், எது அம்மனி குரல் மாதிரி கேட்கல?
ரயிலு ஹீரோ கணக்கா யோசிக்காத, சகா வேற இல்ல. நாளைக்கு ஏதாவது பிரச்சனைனா அவன் தான் கஷ்டப்படுவான். கிளம்பு கிளம்பு.
ஏய் இருடா, டேய் வாங்கடா.
சொல்றேன்.
டேய் விடுங்கடா. டேய் என்னடா சொல்லி கூட்டுறீங்க? நீங்க வந்து தகராறு பண்றீங்க. விடுங்க விடுங்கடா.
நிப்பாட்டுங்கடா.
போங்கயா, போய் இழுத்துட்டு வாங்க போங்கயா.
என்ன ரேப்பா?
அப்படிலாம் இல்ல சார்.
என்ன கமலா, 7-8 பேரு, வருமானம் ஜாஸ்தியா?
அட நீங்க வேற ஏட்டையா, இந்த மொட்டை பசங்களை நம்பி வந்ததுக்கு இதான் கதி.
சரி சரி வா, ஸ்டேஷன் நட வா.
சார்
நடங்கறேன்ல.
நாங்க ஒண்ணும் பண்ணல சார்.
எங்களை கூட்டிட்டு
நீ போய் ஆட்டோ கூட்டு.
Okay sir.
நான் கமலா ஆளே பார்க்க முடியல.
நீங்க எங்க பொழைக்க விடுறீங்க? சும்மா வயித்தெரிச்சல கிளப்பிக்கிட்டு.
அவங்க கிட்ட வண்டி சாவி புடுங்கயா போயா.
டேய், உங்களுக்கு தனியா சொல்லணுமா? வண்டியில ஏறுங்கடா.
என்னது வண்டியில ஏறவா? சார், எங்களுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை சார், நாங்க காப்பாத்த வந்தவங்க. அம்மணி, என்ன பார்த்துட்டு இருக்கிறீங்க? சொல்லுங்க.
ஆமா சார், இவங்க என்ன காப்பாத்த வந்தவங்க தான்.
எது காப்பாத்தவா?
ஆமா சார்.
கஸ்டமர் கிட்ட நீயே போற மாதிரி போயிட்டு இவங்கள வர வச்சு பணம் பறிக்கிறியா? எல்லாம் நடந்தா ஸ்டேஷனுக்கு.
சார், நாங்களாம் கவர்மெண்ட் சர்வெண்ட் சார்.
எது கவர்மெண்ட் சர்வெண்டா? என்ன வேலை பாக்குறீங்க?
சத்திரம் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல ஒயின் ஷாப்ல சார்.
ஒயின் ஷாப்லயா?
ஆமா சார்.
குடிச்சிருக்கீங்களாடா? வாடா எல்லாரும்.